Sir, இந்த தாய் அன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் அன்புக்கு பெயர் போன கடகம்னா பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. உண்மைதான் உண்மைதான்.
ஸோ இப்படிப்பட்ட கடக ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கை கொடுக்குமா, இல்லை எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது?
ம் கண்டிப்பா கண்டிப்பா. கடகராசிக்காரர்கள் தான் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டே அவங்களுக்காக தான் வருது அப்படி சொல்லலாம்.
ஓ, ஓகே. ஆ
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்க போது அவங்களுடைய ராசிக்கு பாக்கியநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் ஆண்டு துவங்கி அடுத்த மாதம் மே மாதமே வந்து ராசியில வந்து அமர போறாரு.
ம்
இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இந்த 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 காலச்சூழல்ல அப்பயுமே சுப விரயத்தை தான் கொடுப்பாரு. பன்னெண்டுல குரு நல்ல பலன் தான் எப்பயுமே தருவார். ராசிக்கு சந்திரனுக்கு பன்னெண்டுல இங்க ராசியிலே வந்து அமர போறாரு.
ஓகே
ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டுல கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஆயிப்போம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ ஆ
பயப்படாதீங்க, அவர் உங்க ராசிக்கு மிகச்சிறந்த நண்பர். அவர் கடகராசிக்கு மேல ஒரு அளவற்ற அன்பை காட்டக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா வியாழன் தான், குரு பகவான் தான்.
குரு பகவான் தானா?
அவர் தான் பாக்கிய ஸ்தானத்துக்கு அதிபதியாக வராரு.
ஓகே. ம்
ஆறாம் இடத்துக்கு அவர் தான் அதிபதி. ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்துருஸ்தானம், பயப்பட வேண்டியது இல்லை.
ஓகே.
பாக்கிய பாக்கியாதிபதியும் அவரே வந்துட்டதுனால வந்து நோய் எது கடன்கள்னாலேயே நமக்கு ஆதாயத்தையும் கொடுப்பார்.
ம் ஓ, அதை கிரியேட் பண்ணிட்டு ஆதாயத்தையும் தருவாரா?
ஒருத்தவங்க அதை கிரியேட்லாம் பண்ண மாட்டார்.
ஓகே
அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனைக்குரியவங்க இருக்காங்க, கடன் சார்ந்த விஷயங்கள பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் ஃபேவர் ஆக்கிடுவார். அந்த பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டு அது வந்து நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, உங்கள் பிரச்சனை மலை போல கூட இருக்கட்டும், அது வந்து சூரியனை கண்ட பனி போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுல மறைஞ்சிரும், மா மாறிடும்.
ஓகே. ம் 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 ஓகே. குரு வரும்போது அது காணாம போயிடும். ஓகே சார், இந்த குரு கூட பர்டிகுலராக பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வர குருன்னு சொன்னீங்களே, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது நல்ல கேள்வி கேட்டீங்க.
ம் ம்
அதாவது குரு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ராசிக்குமே பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு, ஏன்னா அவரோட சுழற்சி வந்து பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான்.
பன்னெண்டு ஆண்டு. ஓகே.
ஸோ அந்த வகையில் அற்புதமாக கடகராசியில தான் அவர் உச்சம் பெறுற வீடாக அமையுது. அந்த உச்ச வீட்டுக்கு வர்றாரு அவர். தான் முழு பலத்தோட குரு வந்து அமர போறாரு.
ம் ஆ
அப்போ அப்போ அப்போது ஆட்டோமேட்டிக்காக அது ராசியிலே வந்து அமர்ற போது வந்து கடகராசிக்காரங்க நல்ல பேர் புகழ்லாம் கிடைக்கும்.
ம்
இந்த கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம் இல்லையா, பிரபல யோகம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பேரை சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியுங்க அப்படின்ற மாதிரி.
ம் ம்
சார் யாருன்னு வந்து கேட்டுப்பாரு, எல்லாரும் சொல்லுவாங்கன்னு.
<laughs> ம்
அந்த அளவுக்கு வந்து சாரை சொன்னால் தெரிகிற அளவுக்கு பிரபலமாக இந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு பிரபல யோகத்தை கொடுத்து அவங்களுக்கு சர்வதேச ரீதியான செயல்களில் தொடர்புகள் தொழில்களில் இருக்கிறவங்களுக்குமே வந்து சர்வதேச புகழையுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அமைஞ்சிருக்கு.
ஓகே. ரெண்டு விஷயம் சொல்லிட்டீங்க அழகா.
ஆமாம்
அதாவது குருவே வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கடகத்துல உட்காரும் போது குரு வந்து கொட்டி கொடுக்க போகிறாரு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
அது இல்லாம இரண்டாவது உலக புகழையும் அடைய வைக்க போறாரு.
உலக புகழும் கொடுக்கும்.
Super sir.
குரு வந்து அந்த நம்ம உயிரினங்கள்ல யானையெல்லாம் வந்து குறிக்கக்கூடியது குரு தான்.
சரி,
கடகராசிக்காரர்களுக்கு யானை பலம் வந்துருச்சு, இனிமேல் யாரும் அவங்களை தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும்.
யானை பலம் வந்தாச்சு. <laughs> ஓகே.
சார், இப்போ இவங்களுக்கு சொல்லிட்டீங்க குரு வந்தாலே கொட்டி கொடுத்துருவாரு.
ம்.
அந்த அந்த பணபலம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்னா எந்த அளவுக்கு சார் உயரப்போகுது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நிறைய பேர் கடன் பிரச்சனையால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
என்னடா திரும்ப திரும்ப குரு குருன்னு சொல்கிறோம்னு நினைக்காதீங்க.
ஆ.
தனக்காரகனும் குரு தான்.
குரு தான். ஆ.
அந்த தனக்காரகனே இவங்களுக்கு நண்பராக வந்து பாக்கியத்தை கொடுக்குறவரா வந்து அவரே ராசியில் வந்து உச்ச உச்ச பலத்தையும் அடைய போறாரு அப்படின்னும் போது கடகராசிக்காரர்கள் கால தாமதமே பண்ணாதீங்க.
ம். ம்.
மனசுல பட்ட விஷயங்களை தைரியமா சந்தோஷமா செய்ய ஆரம்பிங்க.
ம்.
உங்களோட எண்ணங்கள் பற்றுச்சா நாளைக்கு செய்வோம், நாளைக்கு நாளைக்கு செய்வோம்னு தள்ளி போடாதீங்க. அன்னைக்கு அன்னைக்கு செய்ய ஆரம்பிங்க. நீங்க கோடீஸ்வரன் ஆகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உறுதியாக நடக்கும்.
ஓ,
அந்த அளவுக்கு சிறப்பான த தன யோகத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் கேள்வி கே ஆமாம், ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா நான் தனக்காரன்னு ஒரு முழு பலத்துல வந்து ராசியில உட்கார போறான்னு சொல்றேன், ஒரு பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆச்சரியம்.
கோடிகளை கொட்டி கொடுக்க போகிறார் குரு. ஓகே. ஆமா அப்படின்னு கே ஓகே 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 புரியுது புரியுது. ஆனா அதுக்கு அதிபதியே அவர் தான். இல்ல எதுக்கு இந்த கொஸ்டின் கேட்டேன்னா, குரு வந்து உட்காந்துட்டாரு, மத்த மத்தபடி இந்த மத்த ஏனைய கிரகங்கள்லாம் இருக்குல்ல, அவங்களும் வந்து உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்கல்ல.
ம் ம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அதை தாண்டி அவங்களுக்கு பொருளாதார விஷயங்கள் எப்படி இருக்குன்னு தான் கேட்க வந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. குருவை எந்த கிரகம்னாலும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
பண்ண முடியாதா?
ரெண்டு குருவுமே யாரும் எந்த கிரகத்தினாலும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
ம் ம்.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அசுர குருவான சுக்கிரன் இருக்கார் இல்லையா, அவர் எப்படி அசுர கிரகங்கள் அசுப கிரகங்களான சனி, செ செவ்வாய், மற்ற ஏனைய கிரக ராகு இவங்களுக்குலாம் அவர் வந்து எப்படி தலைவனாக இருக்காரோ அந்த கிரகங்கள்லாம் அவரை ஒன்றுமே பண்ண முடியாதோ அதே மாதிரி இவரையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. ம். ஓ. ம். பண்ண முடியாது.
ஏன்னா இவர் வந்து அவங்களோட பவர்ஃபுல்லான ஒரு நல்லவன்.
Off. Okay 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 okay
என்றைக்குமே நல்லது தாங்க ஜெயிக்கும், கெட்டது கொஞ்ச நாளைக்கு ஜெயிக்கும், நல்லவன் எப்பவுமே ஜெயிப்பான். என்ன அவன் இறுதி வெற்றி நல்லவனுக்கு தான். ஸோ அதனால பயப்பட வேணாம்.
okay. Super sir. Sir, இப்போ இவங்களுக்கு ஹெல்த் ரீதியான விஷயங்கள்லாம் எந்த மாதிரி இருக்கும்? முன்னேற்றங்கள்லாம் இருக்குமா இல்லை?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது ஒரு சிலருக்கு வந்து இந்த வலது கால் சம்பந்தப்பட்ட அந்த வலி பிரச்சனைகள், மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி வ வரும் வரும் அது சரியாகும், பெருசாக பயப்பட வேண்டியதில்லை.
ஆ. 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 ம்.
அந்த வயதை பொறுத்து அறுவை சிகிச்சை அந்த மாதிரி போக வேண்டிய சூழல்கள் வரும், அதுக்கு வாய்ப்பு உண்டு தான்.
ம்.
அது போக வந்து ஒபிசிட்டி இன்னைக்கு காலத்தில் நிறைய வந்து உடல் பருமனால் பாதிப்படைகிறாங்க இல்லையா.
ம்.
குரு வந்து அந்த தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் தான்.
ஓகே.
நிறைய வந்து உடல் உழைப்பை குறைச்சி மென்டல் ஹெல்த் இதை வந்து கொடுப்பாரு, மூளை சார்ந்த உழைப்பை கொடுப்பாரு.
ம். ம்.
அப்போ என்ன உட்காந்துக்கிட்டு உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்குறது, இந்த கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து வேலை பார்க்குறது, ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்குறது, ஸோ இந்த மாதிரியான உடல் உழைப்பை குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக சில அது சார்ந்த சில தொந்தரவுகள் வரும்.
ஓகே. ம். ஆமா. ம்.
மெயினாக உடல் பருமன். ஸோ உடல் பருமன் ஆகிறதுக்கு மனசு சந்தோஷமாக இருந்தாலும் வெயிட் போடும், அதெல்லாம் கூட இருக்குது.
ஓகே. ஓ, அது ஒரு காரணம். ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்த கடகராசிக்காரர்களுக்கு மனசு சந்தோஷமா இருக்க போது அதனால வெயிட் போடும்.
ஏதாவது சந்தோஷமா இருக்க போறாங்க. ஓகே.
அந்த வெயிட் போடுறது மட்டும் அளவுக்கு அதிகமாக போகக்கூடாதுன்னு பார்த்துக்குங்க.
ம். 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 ம்.
உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்க.
Okay sir.
ஃபிசிக்கலாக கொஞ்சம் நீங்கள் வந்து கவனம் கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பலாம் வேணாங்க, வாக்கிங் போனால் போதும்.
Okay.
நடைபயிற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
Okay sir. கூடுதலா இவங்களுக்கு வந்து ஒரு இறை வழிபாடு, கோயில் வழிபாடு ஏதாவது சொல்லி முடிச்சிடலாம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லது நல்லது.
டவுட்டே வேணாம்.
ம்.
கடகராசிக்காரர்கள் விநாயகர் வழிபாடை சிறப்பாக பண்ணுங்க. எங்கே எல்லா இடத்துலையும் இருக்கார்.
ம்.
அரச மரத்தில ஆலமரத்தில இருப்பார்.
ம்.
எங்கே சந்து மு திருப்பு முச்சந்திலாம் சொல்லுவாங்களே, எல்லா இடத்துலையும் இருப்பார். வீட்டை விட்டு கிளம்பும்போது அப்பா விநாயகர் பெருமானே என் செயலை வெற்றியாக்கி கொடுங்க அப்படின்னு மனசில் நினச்சி கும்பிட்டுட்டு கிளம்புங்க. வாழ்க்கை ஃபுல்லாக வெற்றியாக இருக்கும்.
சார், எல்லா பலன்களும் சிறப்பா சொன்னீங்க. இதை தாண்டி இந்த குறிப்பா வந்து குரு வந்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து கடகத்துல அமரப்போகுதுன்னு சொன்னீங்க. அது அதை தாண்டி சனியுடைய வக்ர பெயர்ச்சி, சாரி சனியுடைய வாக்கிய கணித அடிப்படையில பெயர்ச்சியும் இருக்கு அப்படின்னீங்க.
பயிற்சி, ஆ பயிற்சி நடக்க இருக்கு. ஆமாம்,
ஸோ இன்னும் ஏனைய கிரகங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஆண்டு கிரகங்கள் இதெல்லாம் பேஸ் பண்ணி என்ன மாதிரியான இந்த வருடங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
ஆண்டு கிரகங்கள் அடிப்படையில். ஆமாம், ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நம்ம ஆண்டு கிரகங்கள் தான் வந்து ஆண்டு பலனுக்கு எடுத்துக்க முடியும். கோச்சார பலன்கள்னு வரும்போது நம்ம அதான் எடுத்துக்க முடியும். மாத பலன் வார பலன் வரும்போது நம்ம மாத கிரகங்கள் நான் ஒவ்வொரு நாட்கள் நாடக்கூடிய சந்திரன் அடிப்படையை வச்சு நம்ம சொல்லுவோம்.
ஓகே
ஸோ இங்கே ஆண்டு பலன் அப்படின்னு வர்றதுனால இந்த ஆண்டை ஆளக்கூடிய நபர்களாக யார், கிரகங்களா யார் இருக்காங்க?
சார், ஒரு நிமிஷம் சார். இதுக்கு எதுக்கு நான் அதை கேட்டேன்னா, ஏற்கனவே வந்து குருவுடைய பெயர்ச்சி இயர்லி ஒன்ஸ் இருக்கு, சனியுடைய பெயர்ச்சி இரண்டரை வருடத்துக்கு ஒரு முறை தான்.
ம் ம்
ஆனா ஏற்கனவே இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனியுடைய பெயர்ச்சியை பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்துட்டு என்ன பஞ்சாங்கம் அடிப்படையில?
திருக்கணிதம்.
திருக்கணித பஞ்சாங்கம் அடிப்படையில.
ம் ம்
இப்ப திரும்ப வாக்கிய கணித அடிப்படையில தான் அந்த பெயர்ச்சி வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த கிளாரிட்டி மக்களுக்கு கொடுக்கலான்றதுனால தான் அதை கேட்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் கேட்டது ரொம்ப நல்ல கேள்வி. ஏற்கனவே வந்து சனி வந்து மீனத்தில் தானே இருக்காரு. இப்போ நீங்கள் இப்போ தான் இனிமேல் தான் வரப்போறாருன்னு சொல்கிறீங்களே, இது என்ன விஷயம்னு கேட்குறீங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய பரம் பாரம்பரிய ஜோதிடர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இனிமே தான் வந்து சனி பயிற்சியை எடுத்துக்க போகிறோம், மீனத்துக்கு வரப்போறாரு.
ம். சனி பெயர்ச்சியே இருக்க போகுது.
இப்போ வரைக்கும் கும்பத்தில் ராகுவோட இணைவு பெற்று தான் இருக்காருன்றதான் நம்மளோட கணித அடிப்படையிலான நம்பிக்கை.
ம். ம்.
ஸோ இந்த அடி இந்த அடிப்படையில் மீனராசிக்கு நம்ம வாக்கிய கணிதத்தின் அடிப்படையில் மார்ச் மாதம் வரப்போறாரு, சனி வரப்போறாரு. ஸோ இது வந்து திருக்கணித முறையில் ஏற்கனவே வந்துட்டு தான் ஒரு கணித முறை, அது ஒரு கணித முறை அதில் இருந்துகிட்டு இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி சொல்லக்கூடிய, அதை நம்பி பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் இருக்காங்க. அதை நம்பக்கூடிய மக்களுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. வாக்கிய கணிதம் பாரம்பரிய முறை அதையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஜோதிடர்களும் பெரும்பான்மையான மக்களும் இருக்காங்க. திருக்கோயில்களில் பெரும்பாலும் வாக்கிய கணிதம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது சித்தநாதர்கள் கொடுத்த கணிதத்தில் அதில் மாற்றம் செய்யறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை.
ஏன்னா பர்டிகுலரா திருநள்ளாறுல கூட இந்த சமயத்துல தான் வந்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்களுக்கு செய்து கொடுத்த அந்த ஃபார்முலாவில் வந்து மாற்றம் செய்கிற அளவுக்கோ அது அதில் தப்பு இருக்குன்னு சொல்கிற அளவுக்கோ யாரும் வந்து அந்த உயர்நிலையை யாரும் அடையலைன்றதுனால அவங்க கொடுத்ததையே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே,
அந்த அடிப்படையில் தான் சனி வந்து மீனத்துக்கு வர்றதை நாங்கள் வந்து அடிச்சு சொல்கிறோம்.
கன்சிடர் பண்றீங்க. ஓகே சார். இது இன்னும் ஏனைய கிரகங்கள்லாம் இருக்குல்ல சார், அதன் அடிப்படையில இந்த வருடம் எல்லாருக்கும் எந்த மாதிரியான விஷயங்களை தரும் சார்?
ஆமாம், அந்த குரு பகவான் கடகத்துக்கு வரப்போகிறது உறுதி. அவர் அந்த கடகத்தில் உச்ச பலம் வர பெறக்கூடிய நிலையில இருக்க போறாருன்றது உறுதி.
ஓகே.
இது ஆண்டுக்கு குரு வந்து எப்பயுமே அவரோட சுழற்சி ஒரு ராசிக்கு ஒரு இடத்துக்கு வர்றாருன்னா திரும்ப வர்றது பன்னெண்டு வருஷம் ஆகும். அந்த அடிப்படையில் அவர் தன்னுடைய சொந்த உச்ச வீடு, சொந்த வீடுன்னு சொல்ல முடியாது, உச்ச வீடு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச நட்பு வீடு, சந்திரனுடைய வீடு, அங்கே வரப்போறாரு.
ம். உச்ச வீடு. ம்.
அங்கே வந்து சிறப்பான யோகா பலன்களை எல்லாத்துக்குமே கொடுக்க போறாரு. மீனத்துல சனி ச குருவோட வீட்டில் அந்த குரு அந்த குருவே வந்து அந்த மீனத்துக்கு ஐந்தாம் வீடான கடகத்துக்கு வந்து அங்கே முழு பலம் அடைய போறாரு. கடகத்துல குரு அமரும்போது அவருடைய பார்வை வந்து மீன ராசிக்கு கிடைக்கும், மீன ராசியில் இருக்கக்கூடிய சனிக்கும் கிடைக்கும். சனிக்கு சுபத்துவ தன்மையை கொடுத்துட்றாரு. அசுபர்னு சொல்லக்கூடிய சனிக்கு குருவுடைய இணைவு, திரிகோண நிலையில இணைவு கிடைக்கிறதுன்றது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை எல்லாத்துக்குமே கொடுக்கும். எல்லா மக்களுக்கும் மனசுல நிம்மதியும் சந்தோஷத்தையும் அமைதியையும் கொடுக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அ நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு பார்க்குற எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு ஆண்டா அமையணும்னு நானும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
நிச்சயமா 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 ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் நானும் மக்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் சிறப்பான மகிழ்ச்சியான ஆண்டு அமையணுன்றதை நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பான முறையில் நல்ல விதமாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து விரும்புகிறேன். அதாவது இப்போ நம்ம சொல்றது வந்து கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்றது ராசி அடிப்படையில் கூடிய அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள். ஜோதிட சாஸ்திரம் வந்து விதி அடிப்படையிலையும் கதி அடிப்படையிலும், அதாவது உங்கள் லக்ன அடிப்படையிலையும் சூரியன் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரு அப்படின்றத பொறுத்தும் சில பலன்கள் வந்து மாறுபடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நடப்பு தசா புத்திகள், இப்போ உங்களுக்கு என்ன என்ன தசா நடந்துட்டு இருக்கு, அது உங்கள் வயதை பொறுத்து உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து அந்த வேறுபாடுகள் வரும். அதன் அடிப்படையில் அது உங்களுக்கு யோகத்தை செய்தா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க தயாராக இருக்குது, அதையும் சேர்த்து இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலையிலையும் வச்சு நம்ம பலன் சொல்லுவோம். அதுதான் இன்னும் சரியாக நுட்பமாக சரியானதாக துல்லியமான பலன்களாக இருக்கும். தேவைப்படுவவங்க நிச்சயமான முறையில் என்னை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம்.